ஜெய் ஸ்ரீராம். அயோத்தியாவில் குழந்தை ராமருக்கு பிராண பிரதிஷ்டா நடந்து முடிந்துவிட்டது, நடந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று எங்கள் தெரு அயோத்தியா தெரு, இது நங்கநல்லூரில் சென்னையில் இருக்கிறது. இந்த தெருக்கு இந்த அயோத்தியா ஸ்ட்ரீட் அப்படின்னு பேர் வரத்துக்கு காரணம் இந்த மாமியோட ஆத்துக்கார், அவர் பேர் நரசிம்மன், அவர் ஆத்து பேர் வந்து அயோத்தியா. அதை வச்சு இந்த தெருக்கு வந்து என்ன பேராக வந்ததுன்னா அயோத்தியா தெரு. அந்த ஒரு வீட்டை வச்சு ஃபுல்லாக அயோத்தியா தெரு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் முன்னாடி இந்த தெரு அயோத்தியா தெருன்னு வந்தது. எங்களுக்கு அங்கே அயோத்தியாவில் நடக்கிறதுனால நம்ம அயோத்தியா தெருவுலையும் இதை சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு எங்கள் தெரு மக்கள், இதில் தெருவில் வசிக்கிற மக்கள் அனைவரும் விருப்பத்திற்கு ஏற்ப இந்த நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் முதல் கட்டமாக நேற்று மருதாணி எல்லோரும் இட்டுக்கொண்டோம், மகளிர் அனைவரும். அதற்கு அடுத்ததாக இந்த தெருவில் எல்லார் வீட்லேயும் கலர் கோலங்கள் இடப்பட்டது. அடுத்ததாக இன்று காலை வேளையில் ராமருக்கு படத்தை வைத்து பூஜைகள் செய்யப்பட்டது. அங்கேயும் பிராணா பிரதிஷ்டா செய்து எல்லா ராமர், சீதை, ஆஞ்சநேயர், லக்ஷ்மணர் 4 பேருக்கும் அஷ்டோத்திர நாமாவளி சொல்லி மிக சிறப்பாக இந்த பூஜைகள் நடைபெற்றது. இதற்கு அடுத்ததாக இங்கு வந்திருக்கும் மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது. அடுத்தது நாம சங்கீர்த்தனம் நிகழ்வும் நடக்க இருக்கிறது. மற்றும் இன்று மாலை இந்த இதில் நீங்கள் இப்போ பார்த்துருக்கலாம், எல்லாரும் வந்து லேடிஸ், ஜென்ட்ஸ், பெரியவங்க தான் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். எங்கள் தெருவில் இருக்கும் குழந்தைகள் மிகவும் ஆர்வமாக, நீங்கள் காலையில் ஃபங்க்ஷன் வைக்கிறீங்களே சாயங்காலமும் வைங்கன்னு சொன்னதுனால சாயங்காலமும் ஃபுல்லாக 5:30 மணிலேருந்து விளக்கு ஏற்றப்பட்டு இங்கே கலை நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. அதில் பஜன்ஸ், பாட்டு மற்றும் டான்ஸ் எல்லாமே நடைபெற இருக்கிறது. மற்றும் மகளிர்களுடைய கோலாட்டமும் நடைபெற இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
ஜெய் ஸ்ரீராம்.
என்னோட பெயர் மீனாட்சி ஸ்ரீதர். இந்த நங்கநல்லூர் இந்த அயோத்தியா தெருவில் 30 வருடமாக வசித்து கொண்டிருக்கிறேன்.